எல்லா சந்தர்ப்பங்களிலும் ஆலமீன் நவ்வாங்குவை அஞ்சி பயந்து வாழுமாறு முதல் முதலாக எனக்கும் அப்பால் உங்களுக்கும் தக்வாவை கொண்டு வசியத்தும் நசிஹத்தும் செய்து கொள்கிறேன் கணியத்துக்குரிய சகோதரர்களே பெரியோர்களே அன்பானவர்களே பொருளாதாரம் சம்பந்தமாக இஸ்லாத்தை போன்று வேறு ஒரு மதமும் இவ்வளவு தெளிவாக பேசியதில்லை எவ்வாறு சம்பாதிக்க வேண்டும் எவ்வாறு செலவழிக்க வேண்டும் இரண்டையும் இஸ்லாம் சொல்லி தருகிறது இந்தந்த முறையில் தான் சம்பாதிக்க வேண்டும் இந்த முறைகளில் சம்பாதிக்கக் கூடாது செலவீனங்கள் தான் அமைய வேண்டும் ஒவ்வொன்றையும் இஸ்லாம் அணு அணுவாக தந்திருக்கிறது நான் கொடுக்கவே மாட்டேன் என்று பொத்திக் கொள்ளவும் கூடாது நான் கொடுக்கிறேன் என்ற பெயரில் எல்லாத்தையும் கொடுத்துவிட்டு மேலே பார்க்கவும் கூடாது அல்லாஹிறான் அறவே கொடுக்காமலும் இருக்க வேண்டாம் கொடுக்கிறேன் என்ற பெயரில் முழுவதையும் கொடுத்துவிடவும் வேண்டாம் இஸ்லாம் மிக தெளிவான மார்க்கம் எவ்வளவு கொடுக்க வேண்டும் கடமையாக எவ்வளவு நிறைவேற்ற வேண்டும் என்பதை இஸ்லாம் தெளிவாக சொல்லியிருக்கிறது கடமையை அல்லாஹ் எங்கள் மீது அந்த பொருள் அது அல்லாஹுக்கு சொந்தமானது அல்லாஹ் குறிப்பிடக்கூடிய எட்டு கூட்டத்திற்கு சொந்தமானது அல்லாஹு உரிமையாகவே இதை சொல்கிறான் அல்லாஹ் உங்களுக்கு தந்தானே அந்த அல்லாஹ் சொத்தில் இருந்து அவர்களுக்கு கொடுங்கள் ஜகாத்துடைய பணம் அது உங்களுக்கு சொந்தமானது அல்ல அது அல்லாஹுக்குரியது அல்லாஹ் சொல்லக்கூடிய எட்டு கூட்டத்துக்குரியது ஜகாத்துடைய விடயத்தில் யாருக்கும் தலைப்போடு அல்லாஹ் விடவில்லை ஜகாத்துடைய கணக்கை அல்லாஹ் துல்லியமாக சொல்லிருக்கிறான் அபுதாமுதில் வரக்கூடிய ரிவாயத்

அல்லாஹ் நிர்ணயித்து வைத்திருக்கிறான் ரசூலுல்லா இசல்லா அழகி வசல்ல மருளத்தில் ஒருவர் வந்தார் யார் ரசூல் அல்லா ஜகாத்துடைய பணம் இருந்தால் எனக்கும் தாங்கள் என்று கேட்டார் ரசூலுல்லா இசல்லா அழகி வசல்ல அவர்கள் சொன்னார்கள் அல்லாஹ் ஜகாத்துடைய பணத்தை எட்டு கூட்டத்துக்கு பங்கு போட்டு விட்டான் குண்டமின் தில்கல் அஜிசாயி அந்த எட்டு கூட்டத்தில் நீங்களும் ஒருவராக இருந்தால் உங்களுக்கு அந்த ஜகாத்துடைய பணத்தை தந்து விடுவேன் கணேசுக்குரிய சகோதரிகளே பொறுப்பேற்று விட்டான் சம்பந்தப்பட்டதாக இருந்தாலும் அந்த மூன்றையும் அல்லாஹ் பொறுப்பேற்றிருக்கிறான் அடியார்கள் யாருக்கும் அதில் தலை போட முடியாது முதலாவது மீரா ஒருவர் இருக்கும் போது அவருடைய சொத்து செல்வத்தை யாருக்கும் கொடுக்கலாம் அது ஹிபத் அவருடைய ஐந்து பிள்ளைகளில் ஒரு பிள்ளைக்கு கூடுதலாகவும் இன்னொரு பிள்ளைக்கு குறைவாகவும் கொடுக்கலாம் அது அவருடைய நீதத்தை அவர் சிறந்தது ஆனால் அவருடைய சொத்தை அவர் எப்படியும் கொடுக்கலாம் அது ஹிபத் ஆனால் அவர் வபாத் அல்லாஹ் யார் யாருக்கு எந்த அளவு கொடுக்க வேண்டும் என்று சட்டத்தை மிக தெளிவாக குரானில் சொல்லியிருக்கிறான் அதுதான் மீராத் ஒருவர் வஃத் விட்டால் அவருடைய சொத்தை எப்படி பங்கிடுவது இதில் யாருக்கும் தலை முடியாது தலை போட்டால் அவன் அல்லாஹுக்கு மாறு செய்தவன் இரண்டாவது கனிமத் யுத்தத்திலிருந்து கிடைக்கக்கூடிய பொருட்கள் அது யார் யாருக்கு எவ்வளவு என்பதை அல்லாஹ் நிர்ணயித்து இருக்கிறான் மூன்றாவது ஜகாத் ஜகாத் அல்லாஹ் ரெண்டரை வீதம் நாற்பதில் ஒன்றை கொடுக்க வேண்டும் என்று அல்லாஹ் கடமையாக்கி இருக்கிறான் யார் ஜகாத் கொடுக்க வேண்டும் எப்படியாப்பட்ட சொத்து செல்வங்களுக்கு ஜகாத் கொடுக்க வேண்டும் அந்த ஜக்காத்துடைய பொருட்களை யாருக்கு நிறைவேற்ற வேண்டும் இதையெல்லாம் அல்லாஹூ தலா தெளிவாக சொல்லி தந்திருக்கிறார் கணேசனுக்குரிய சகோதரர்களே ஜகாத்தை பற்றிய தெளிவில்லாமல் தான் எங்களுடைய முஸ்லிம்களில் அநேகமானவர்கள் இருக்கிறார்கள் சிலர் சூரிய கணக்கின் பிரகாரம் ஒரு வருடம் பூர்த்தியாகும் போது ஜகாத்தை நிறைவேற்றுகிறார்கள் இன்னும் சிலர் கோடி கணக்கில் பணம் இருந்தால் மட்டுமே ஜகாத் கடமை என்று நினைத்துக் கொண்டிருக்கிறார்கள் இன்னும் சிலருக்கு ஜகாத்துடைய திட்டங்கள் தெரியும் ஓரளவு விளங்கி வைத்திருப்பார்கள் இருப்பார்கள் ஆனால் போக்காக கஞ்சத்தனமாக நிறைவேற்றாமல் இருப்பார்கள் கடுமையாக எச்சரிக்கை செய்கிறார்

அது அவர்களுக்கு நல்லதல்ல அவர்களுக்கு அது கெடுதி ஷர் சயுதௌவ பௌனமாபஹிலூபி ஹியோமல் கயாமா அவர்கள் எந்த ஜகாத்தை கொடுக்காமல் பதுக்கி வைத்திருக்கிறார்களோ அந்த பொருட்கள் கயாமத்துடைய நாளையில் மாலையாக அனுபவிக்கப்படும் வலில்லா ஹிமீராசு சமாவாதிவல் அருபு வானம் பூமியினுடைய முழு சொத்துகளும் அல்லாஹுக்கு சொந்தமானது நீங்கள் ஜகாத் கொடுக்க வேண்டும் என்ற தேவை அல்லாஹுக்கு இல்லை நீங்கள் செய்யக்கூடியதை அல்லாஹு தால நன்கறிந்தவர்

இவனுடைய கழுத்தை சுற்றி கொள்ளும் சொல்லும் அனமாலுக் வகன்சுக் நான் தான் உன்னுடைய செல்வம் நான் தான் நீ சேர்த்து வைத்தாய் ஏ கன்ஸ் உன்னுடைய பேங்க் பேலன்ஸ் நான் தான் என்று சொல்லும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய வஃபாத்துக்கு பின்னர் அபூபக்கர் சித்தீக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கிலாஃபத்தை பொறுப்பேற்கிறார்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய வஃபாத்துக்கு பின்னர்

இதைய வே இந்தவர்கள் வகம் எடுத்தார்கள் நபிக்கே தான் அல்லாஹ் ஹுத்தனா ஜகாத்தை எடுக்க சொல்கிறான் அதனால் நாம் ஜகாத் கொடுக்க வேண்டிய தேவை இல்லை என்ற முடிவுக்கு வந்தார்கள் ابو சித்திய সিদ্দিক রাদিয়াল্লাহ அவர்கள் சொன்னார்கள் والله லோகாतिလல் لمن फरக்க பையன் الصلاة والزكاة யார் தொழுகைக்கும் ஜகாத்துக்கும் உம்மத்தில் பிர்வுனையை ஏற்படுத்துவாரோ அவர்களோடு நான் யுத்தம் செய்வேன் தொழுகை எவ்வாறு கடமையோ அதே போன்று உறுதியாக நின்றார்கள் எல்லா எல்லாக்கர் அவர்களுக்கு பின்னால் இருந்தார்கள் எனவே இது இதுமான் வருடா வருடம் ஜகாத் யாருக்கெல்லாம் வசதி இருக்கிறதோ அவர்கள் அனைவர்களுக்கும் கடமையாகிவிடுகிறது கணியத்துக்குரியவர்களே ஜகாத் என்பதே ஒரு ஐபாதத் எப்படி தொழுகையோ ஒரு இபாதத்தோ நோன்பு ஒரு இபாதத்தோ ஹஜ் உம்ராக்கள் எப்படி இபாதத்துளோ அதே போன்று இதுவும் ஒரு இபாதத்தான இஸ்லாம் ஐந்து தூண்கள் மீது அமைக்கപ്പെട്ടിிருக்கிறது பொனியல் இஸ்லாம் அலா ஹம்ஸ் இந்த ஐந்தும் தான் இஸ்லாம் முதலாவது ஷஹாதத் ஷஹாதது அல்லாஹ இல்லல்லாஹ் வ அன்ன முஹம்மதர் ரசூலுல்லாஹ் அல்லாஹுவை தவிர வணக்கத்துக்குரியவன் வேறு யாரும் இல்லை என்று சாட்சியம் சொல்வதி முஹம்மது صلى الله வசல்லம் وسلم அல்லாஹ்ஒடி ইরதி தூதர் என்று சாட்சியம் சொல்வது இரண்டாவது வைகாமுஸ்ஸலா தொழுகையை நிலைநாட்டுவது மூன்றாவது வைதாஉஸ்ஸகா ஜகாத்தை நிறைவேற்றுவது இஸ்லாத்தினுடைய மூன்றாவது தூன் மூன்றாவது கடமை ஜகாத் ஹஜ்ஜுடைய கடமை நோன்பினுடைய கடமை இதுவெல்லாம் ஜகாத் என்ற கடமைக்கு பின்னால் தான் வருகிறது களிமாவுக்கு பின்னர் தொழுகை தொழுகைக்கு பின்னர் ஜகாத் யாராவது ஒருவர் ஜகாத் கொடுக்க மாட்டேன் என்று ஜகாத்துடைய கடமையை மறுத்தால் ஹரஜானில் இஸ்லாம் இஸ்லாத்தை விட்டு வெளியேறி விடுவான் முறுத்ததாகி விடுவான் யாராவது கஞ்சத்தனத்தால் ஜகாத்தை கொடுக்காமல் இருந்தால் அவன் பாசிப் பெரும் பாவத்தை செய்த பெரும் ஒரு பாவி ஹிஜரி இரண்டாம் ஆண்டு ஜகாத் கடமையாக்கப்படுகிறது

ஒன்பது முறைகள் திரும்ப திரும்ப அல்லாஹ் சொல்கிறான் ஒரு இடத்தில் பெண்களுக்கும் அல்லா சொல்கிறான் பெண்கள் அவர்கள் தொழுகையை நிறைவேற்றட்டும் அவர்களுக்கும் சொத்து செல்வம் இருந்தால் ஜகாத் கடமையாகினால் அவர்களும் ஜகாத்தை நிறைவேற்றட்டும் சுமார் எண்பத்தி இரண்டு இடங்களில் செலவழிப்பது சம்மதமாக அல்லா ஆர்வம் ஞாபகம் செய்திருக்கிறார் கணேசத்துக்குரிய சகோதரர்களே பெரியோர்களே பிரசுலம் தான் இஸ்ல்லம்தான் அவர்கள் சொன்னார்கள் பலபு லைல்மி பரியபுனாலா குள்ளி முஸ்லிமின் முஸ்லிமா அயல்மை தேடுவதே ஒவ்வொரு முஸ்லிமான ஆண் பெண்ணின் மீதும் கட்டாய கடுமை எல்லாராலும் சரீரத்துடைய எல்லா சட்ட திட்டங்களையும் கற்றுக்கொள்ள முடியாது இந்த ஹதீஸுடி அர்த்தம் பலபு அல்மி ஹால் நிலைமைக்கு ஏற்ற அறிவை கற்றுக்கொள்வது கட்டாய கடமை ஒரு சிறுவன் சந்திர கணக்கின் பிரகாரம் பதினைந்து வயதை பூர்த்தியாக்கிக் கொள்கிறான் அல்லது மணி இந்திரியம் வெளியாகிறது தொழுகை அவனுக்கு கடமை தொழுகையுடைய சட்டத்திட்டத்தை அவன் கற்றுக்கொள்ள வேண்டும் புதுவுடைய சட்டத்திட்டத்தை அவன் கற்றுக்கொள்ள வேண்டும் பிரதான குழுவினுடைய சட்டத்திட்டங்களை அவன் கற்றுக்கொள்ள வேண்டும் ரமதானுடைய நோன்பு வந்தால் நோன்பினுடைய சட்ட திட்டங்களை கற்றுக்கொள்வான் ஹக்ஜும்ரா கடமையாகினால் ஹக்ஜும்ராவுடைய சட்ட திட்டங்களை கற்றுக்கொள்வான் யாருக்கெல்லாம் சொத்து செல்வங்கள் இருக்கிறதோ யாரெல்லாம் பிசினஸ் செய்கிறார்களோ யாரெல்லாம் தொழில் வியாபாரங்கள் செய்கிறார்களோ யாருக்கெல்லாம் வருமானங்கள் வருகிறதோ இவர்களெல்லாம் ஜகாத்துடைய பேசிக் நாலேஜை பெறுவது கட்டாயம் பருவ ஜகாத்துடைய முழு சட்ட திட்டங்களையும் அறிந்து கொள்வது கடமையாகாது பேிக் நாலேஜை பெற்றுக்கொள்வதில் கட்டாய கடமை கண்ணியச்சுக்குரியவர்களே நேரம் மிக குறைவாக இருக்கிறது இந்த நேரத்தில் ஜகாத்துடைய முழு விஷயங்களை மிக தெளிவாக பேச முடியாது ஆக தேவையான மிக முக்கியமான மசாயில்களை பத்துவாக்களை பேசிக் நாலேஜ்களை இந்த இடத்தில் நான் முன்வைக்கிறேன் கணியத்துக்குரிய சகோதரர்களை ஜகாத் எதில் கடமையாகும் மவாஷி கால்நடைகள் ஆடு மாடு ஒட்டகம் இதனுடைய சட்ட திட்டங்கள் இந்த இடத்தில் ஞாபகப்படுத்துவது பொருத்தமில்லை என்று நான் நினைக்கிறேன் இரண்டாவது தங்கம் வெள்ளி மூன்றாவது பொருது திஜாரா வியாபார பொருட்கள் பிஸ்னஸுடைய பொருட்கள் மீது கடமை கணேசுக்குரிய சகோதரர்களே தங்கம் வெள்ளி இந்த இரண்டின் மீதும் அல்லாஹ் ஜக்காத்தை கடமையாக்கி இருக்கிறான் பெண்கள் பாவிக்க கூடிய தங்கத்தின் மீது ஜக்காத் கடமை வருடத்திற்கு ஒரு முறையாவது அணியாமல் தங்கங்களை வைத்திருந்தால் வருட இறுதியில் கட்டாயமாக அதுக்கு ஜக்காத் கொடுக்கப்பட வேண்டும் பொதுவாக ஒரு ஊரில் பெண்கள் இச்சனை போய் போன் தான் அணிவார்கள் என்ற ஒரு கணக்கு இருந்தால் உதாரணமாக எங்களுடைய பகுதியில் பத்து பெண்கள் சாதாரணமாக அணிவார்கள் என்று வைத்துக் கொண்டால் பத்தை தாண்டி எத்தனை இருக்கிறதோ அவைகளுக்கு கடமை அந்த தங்கத்தை அவர்கள் அணிந்தாலும் சரி அணியவில்லை என்றாலும் சரி கணேசகுடி இந்த சட்ட திட்டங்களை தெளிவாக நாம் தெரிந்து செய்து கொள்வோம் ஹராமான பாவனையில் இருக்கக்கூடிய தங்கங்கள் உதாரணமாக ஆண்களுக்கு தங்கம் பாவிப்பதை அல்லா ஹராமாக்கி இருக்கிறான் ஒருவர் தங்கத்தை பாவிக்கிறார் அது பாவிப்பது ஹராம் அப்படிதான் அவர் பாவித்தாலும் ஒவ்வொரு வருடமும் அதற்கு ஜகாத் கொடுத்து கொண்டே இருப்பார் கணேசக்குரியவர்களே தங்கம் எவ்வளவு இருந்தால் ஜகாத் கடமை இருபது மிஸ்கால்கள் இருந்தால் ஜகாத் கடமை ஒரு மிஸ்கால் என்பது நாலு தசம் ரெண்டு அஞ்சு கிராம் நாலு தசம் ரெண்டு அஞ்சு கிராமை இருபதால் பெருக்கினால் எண்பத்தஞ்சு கிராம் தங்கம் இருந்தால் ஜகாத் கடமையாகும் எங்களுடைய பகுதிகளில் கிராமை வைத்து கணக்கு பார்ப்பது மிக குறைவு பவுனுடைய அடிப்படையில் தான் நாம் பார்ப்போம் ஒரு பவுன் என்பது எட்டு கிராம் கணக்கு போட்டு பார்த்தால் எண்பத்தைந்து கிராம்களில் கிட்டத்தட்ட பத்தரை பவுன்கள் இருக்கும் பத்தரை பவுன் தங்கம் எங்களிடத்தில் இருந்தால் ஜகாத் கடமை பெண்கள் அணியக்கூடிய தங்கத்தின் மீது ஜகாத் கடமையாகாது மேல்மிச்சமாக பாவிக்காமல் வைத்திருக்கக்கூடிய தங்கம் உதாரணமாக ஜுவலரி நான் தங்க கட வைத்திருக்கிறேன் ஜுவலரி வைத்திருக்கிறேன் பத்தரை பவுன் இருந்தால் ஜகாத் கடமை இரண்டரை வீதம் நான் கொடுத்தே ஆக வேண்டும் ஒரு மிஸ்கால் எந்தளவு என்பதில் கருத்து வேற்றுமை இருக்கிறது சிலர் சொல்கிறார்கள் நான்கு தசம் ஆறு ஆறு கிராம் அந்த அடிப்படையில் கணக்கு பார்த்தால் பதினொன்னரை பவுன் இருந்தால் தான் ஜகாத் கடமை ஆனால் பேந்தலுடைய அடிப்படையில் பத்தரை பவுனை நாம் எடுத்துக்கொள்ளலாம் வெள்ளியுடைய விடயத்தில் வெள்ளியுடைய நிசாப் ஜகாத் கூடிய அளவு மியாதா திருகம் இருநூறு தீர்கம் ஒரு திருகம் என்பது மூன்று தசம் ரெண்டு அஞ்சு ரெண்டு ஆறு அஞ்சு கிராம் அதை இருநூறு நாள் பெருக்கினால்

ஆனால் பிசினஸ் உடைய நோக்கத்தில் வாங்கினால் அதற்கு ஜகாத் கடமை பிசினஸ் உடைய பொருட்கள் என்னவெல்லாம் என்னிடத்தில் இருக்கிறதோ அவைகள் அனைத்தையும் கணக்கு பார்த்தேன் இன்றைய நாள் படி பத்திர பவுனுடைய பெருமதியை நான் பார்ப்பேன் அந்த பெருமதியுடைய அளவு என்னிடத்தில் வியாபார பொருட்கள் பணங்கள் இருந்தால் என் மீது ஜகாத் கடமையாகும் கட்டாயம் ஒரு வருடம் பூர்த்தியாகும் போதுதான் பிரகாரம் உதாரணமாக சென்ற வருடம் நாள் ஒரு ஆரம்பித்தேன் இந்த வருடம் ரமதானுடைய பதினைந்தாவது நாள் நான் கணக்கு பார்ப்பேன் இன்றைய நாள் படி பத்தரை போன் எவ்வளவு பெருமதி என்று பார்ப்பேன் உதாரணமாக ஒரு லட்சத்தி எண்பதாயிரம் என்று வச்சு கொண்டால் லட்சம் வரும் கணக்கை பார்த்து என்னுடைய முழு சொத்து செல்வத்தையும் நான் கணக்கு பார்ப்பேன் அதில் ரெண்டரை வீதம் நாற்பதில் ஒன்றை கொடுப்பது கட்டாய கடமை பிசினஸ் ஆரம்பிக்கும் போதே இந்த நிசாபை எத்திருக்காது இடையிலும் நிசாபை எத்திரிக்காது வருட கடைசியில் கணக்கும் பார்க்கும் போது பத்தர பவுனுடைய பெருமதியுடைய அளவுக்கு இருந்தால் ஜகாத் கடமை இப்னு ஹஜர் ஹைதமி ரஹிமஹுல்லாஹ் தஹ்ஃபதுல் முஹ்தாஜ் என்ற கிதாபில் இந்த ஃபத்வாவை மிக தெளிவாக எழுதுகிறார்கள் வருட ஆரம்பத்தில் நிசாபை எத்தவில்லை என்றாலும் நடுவில் எத்தவில்லை என்றாலும் வருட கடைசியில் கணக்கு பார்க்கும்போது நிசாபை எத்தினால் பத்தர பவுனுடைய பெருமதியுடைய அளவுக்கு இருந்தால் ஜகாத் கடமை இமாம் நவவி ரஹிமஹுல்லாஹ் வருட ஆரம்பத்தில் நடுவில் நிசாபை எத்த என்று கட்டாயம் என்று பதிவு செய்திருக்கிறார்கள் ஃபத்வாவுடைய விடயத்தில் உனஹஜர் ஹஹி ஜமீர் ஹை மஹுமா அவர்களை ஷாஃப் ஹை மதுகுபுடி இமாம்கள் முற்படுத்துகிறார்கள் அந்த அடிப்படையில் இதுதான் கூட எனவே வருட இறுதி நிசாபை எத்தினால் ஜகாத் கடமை நிசாபை எத்தவில்லையா ஜகாத் கடமையாகாது அடுத்தது கணக்கு பார்க்க வேண்டும் அடுத்த வருடம்தான் இடையில் நிசாபை வந்தாலும் அந்த இடையில் ஜகாத் கொடுக்க வேண்டிய தேவையில்லை கணேசற்குரிய சகோதரர்களை பெரும்பாலான சாப்பாடாக எது இருக்கிறதோ அதில் ஜகாத் கடமை உதாரணமாக அரிசி கோதுமை இதில் ஜகாத் கடமை விவசாயம் செய்யக்கூடியவர்கள் இவைகளில் மட்டும்தான் ஜகாத் கொடுக்க வேண்டும் மரக்கறி பருப்பு கிழங்கு இது போன்ற அத்தியாவசியம் அதாவது எங்களுடைய கூற்றாக பலதாக அரிசி மாவு போன்ற எங்களுடைய முக்கியமான சாப்பாடாக இருக்கிறதோ அது அல்லாத மற்ற அனைத்து சாப்பாடுகளுக்கும் ஜகாத் ஆனால் பிசினஸ் சல்லிகள் ஒட்ரேஷன் ஆகி கொண்டிருக்கும் அந்த சல்லி பத்தர பௌனுடைய பெருமதி வந்தால் அதற்கு ஜகாத் கடமையாகும் கணேசக்குரியவர்களே பழங்களில் தம்பு இன திராட்சை

பங்கிடும் போதே இருப்பார் அவர் தான் சேர்த்து பங்கு போடுவார் முதலாவது கூலி கொடுக்கப்படும் அவருடைய கஷ்டத்துக்கு ஏற்ப எந்தளவு எந்தளவு மெனக்கெடுகிறாரோ அதற்கு ஏற்ப ஒரு சம்பளத்தை கொடுக்கலாம் ஆனால் ஜகாத்தில் பங்கு கொடுக்க முடியாது நான் டிரெக்டாக ஜக்காத்தை கொடுத்தால் ஆமில் இல்லாமல் ஆகிவிடுவார் எங்களுடைய நாட்டை பொறுத்த வகையில் சில கூட்டத்தினர்கள் இல்லாமல் ஆகிறார்கள் அடிமைகள் இந்த காலத்தில் இல்லை முஜாஹிதோன்கள் ஜிஹாதில் ஈடுபடக்கூடியவர்கள் அவர்களுக்கும் என்னுடைய நாட்டை பொறுத்த வகையில் பணங்களை கொடுத்துவிடக் கூடாது மூன்றாவது இபுனு சபீல் ஒரு பயணம் செய்து இடையில் பணம் இல்லாமல் தவிக்கக்கூடியவர்கள் அல்லது முன்ஷேவ் சஃபர் ஹலாலான ஆகுமான ஒரு பயணத்தை ஆரம்பிக்கக்கூடியவர் இப்படியானவர்களை காண்பது மிக குறைவு ஃபகீர்கள் மிஸ்கீன்கள் ஏராளமாக இருக்கிறார்கள் ஃபகீர்கள் ஃபகீர் என்றால் யார் அறவே ஒன்றுமே இல்லாதவர் அட்டிமட்ட ஏழை அத்தியாவசிய தேவைகளுக்கு கூட பணம் இல்லை இரண்டாவது மிஸ்கின் மிஸ்கின் என்றால் இருக்கிறது போதாது உதாரணமாக அவனுடைய மாத செலவீனம் எண்பதாயிரம் ஆனால் அவனுடைய வருமானம் ஐம்பதாயிரம் தான் அவனுக்கு ஜகாத்துடைய பணத்தை கொடுக்கலாம் அல்லாஹு தாலா சொல்கிறான் லிஸா இலி வல் மஹ்ரூ கேட்கக்கூடியவர்களுக்கும் ஒரு பங்கு இருக்கிறது கௌரவமாக கேட்காமல் அவருடைய தேவைகளை வெளிக்காட்டாமல் இருக்கிறார்களே அவர்களுக்கும் ஒரு பங்கு இருக்கிறது மிஸ்கியின்களுடைய கட்டகரியில் எத்தனையோ பேர் வருவார்கள் அவருடைய தேவைகளை காட்டி கொள்ள மாட்டார்கள் அப்படியாப்பட்டவர்களை இனம் கண்டு கொடுப்பதுதான் எங்களுடைய டலன் என்னுடைய குடும்பத்திலேயே இருப்பார்கள் கணேசுக்குரியவர்களே ஃபகீர் மிஸ்கி மூன்றாவது முஹல்லஃபதுல் குலு புதிதாக இஸ்லாத்துக்கு வந்தவர்கள் ஈமானில் பலகீனமானவர்கள் அல்லது இஸ்லாத்துக்கு வருவார்கள் என்று எதிர்பார்க்கப்படக்கூடியவர்கள் இவர்களுக்கு சகாத்துடைய பணத்தை கொடுக்கலாம் நான்காவது கடனாளிகள் யாரெல்லாம் கடனில் அவதிப்பட்டுக் கொண்டிருக்கிறார்களோ அவர்களுக்கு சகாத்துடைய பணத்தை கொடுக்கலாம் பெரும் ஒரு கோடீஸ்வரனாக இருந்தாலும் பெரும் செல்வந்தனாக இருந்தாலும் கடன் இருந்தால் அவருக்கு சகாத்துடைய பணத்தை கொடுத்து அந்த கடலில் இருந்து அவரை வெளியே எடுக்கலாம் கணேசுக்குரியவர்களே அல்லாஹு தாலா இந்த ஜகாத் பெற தகுதியானவர்களை பற்றி சொல்லும் போது ஜெம்ஆக பன்மையாக சொல்கிறான் ஃபப்பரா மசாக்கின் பன்மையாகத்தான் அல்லாஹு தாலா சொல்கிறான் அதனால் இந்த எட்டு கூட்டத்தில் ஆக குறைந்தது மூன்று கூட்டத்திற்கு என்னுடைய ஜகாத்துடைய பணம் கொடுக்கப்பட வேண்டும் ஒவ்வொரு கூட்டத்திலும் மூன்று மூன்று பேர் என்னுடைய பேருக்கு போகும் என்னுடைய ஜகாத்துரிய பணத்தை ஒன்பது பேருக்கு கொடுக்கும் போது சிறிய சிறிய அமௌண்ட்கள் தான் போகும் அதனால தான் கூட்டு ஜகாத்தை நாம் வலியுறுத்துகிறோம் என்பதே எல்லா ஊர்களிலும் கட்டாயமாக இருக்க வேண்டும் கொஞ்சம் கொஞ்சம் கொடுப்பதை விட ஒருவருக்கு தொழிலுடைய ஒரு வழிகாட்டலை நாம் காண்பித்து கொடுத்தார் அடுத்த வருடம் அவர் ஜகாத் கொடுக்கக்கூடிய நிலைமைக்கு அவர் வளர்வார் என்னுடைய முழு ஜகாத்துடைய பணத்தை தனி ஒருவருக்கு கொடுத்தாலும் ஜகாத் நிறைவேறும் ஜகாத் ஏற்றுக்கொள்ளப்படும் இருந்தாலும் சிறந்ததை குறைந்தது மூன்று கூட்டம் ஒவ்வொரு கூட்டத்திலும் மூன்று மூன்று பேர்களுக்கு கொடுப்பது மிக சிறந்தது எனவே இந்த ஜக்காத்துடைய கடமையை பற்றி சரியாக தெரிந்து அறிந்து இந்த கடமையை நாம் நிறைவேற்றுவோம் உலமாக்கல் எடுத்த மசூரா கேளுங்கள் என்னிடத்தில் இந்தந்த சொத்து செல்வங்கள் இருக்கிறதே இதில் எதற்கு நான் ஜக்காத் கொடுக்க வேண்டும் கணக்கு பார்த்து சரியாக யாருக்கு கொடுக்க வேண்டுமோ அப்படியாப்பட்டவர்களை இனம் கண்டு அவர்களுக்கு கொண்டு போய் சேருங்கள் சிலர் மதுரசாக்களுக்கு தூக்கி கொடுப்பார்கள் மஸ்ஜிதுக்கு தூக்கி கொடுப்பார்கள் பில்டிங் கட்ட அது கட்ட இது கட்ட அந்த ஜகாத்து நிறைவேறுமா அல்லாஹ் சொல்லக்கூடிய எட்டு கூட்டத்துக்கு மட்டுமே ஜகாத்துடைய பணத்தை கொடுக்கலாம் அந்த எட்டு கூட்டம் அல்லாத இன்னொருவருக்கு கொடுத்தால் அது ஜகாத்தாக ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டாது சிலர் என்ன செய்வார்கள் ஷஹரிஃப்தாருடைய ஏற்பாட்டை செய்து கொடுப்பார்கள் ஏழைகள் மட்டுமே அந்த இடத்தில் வந்து சாப்பிட்டால் இவருடைய ஜகாத் செல்லுபடியாகும் ஜகாத் பெற தகுதி இல்லாதவன் அங்கு வந்து சாப்பிட்டால் அதையும் அவர்கள் கணக்கு போடுவார்கள் இத்தனை சவன் இத்தனை பார்சல் என்று கணக்கு போட்டால் ஜகாத் பெற தகுதி இல்லாதவன் சாப்பிட்டால் அந்த அமௌண்ட் ஜகாத்துடைய இவருடைய பணத்தில் குறையும் தகுதி இல்லாத ஒருவருக்கு போய் சேர்ந்திருக்கிறது அதனால் உலமாக்களுடைய மஷூராவோடு இந்த ஜகாத்துடைய கடமையை அழகாக நிறைவேற்றுங்கள் எங்களுக்கு கடமையாக சிலருக்கு எனக்கு என்று அவர்களுக்கே தெரியாது கொடுபோக்காக இருந்தால் நாம் ஜகாத் கொடுக்காமல் பதிக்க வைத்திருக்கக்கூடிய சொத்து செல்வங்கள் நாளை எங்களுடைய கழுத்தை சுத்தி கொள்ளும் பாம்பாக எங்களை கொண்டே சொல்லும் அனமாலு நீ சேர்த்து வைத்த சொத்து செல்வம் நான் தான் அதனால் மிக எச்சரிக்கையாக இருப்போம் ரமதானில் தான் ஜக்காத்துடைய கடமையை நிறைவேற்ற வேண்டும் என்பதில்லை பிஸ்னஸை ஆரம்பித்ததில் ஆரம்பித்ததில் இருந்து ஒரு வருடத்தில் சந்திர கணக்கின் பிரகாரம் ஒரு வருடத்தில் ஜக்காத்தை கணக்கு பார்த்து கொடுக்க வேண்டும் முன்கூட்டி கொடுக்கலாம் அந்த அடிப்படையில் ரமதானுடைய மாதத்தில் அதிகமாக எல்லாரும் ஜக்காத்தை நிறைவேற்றுவார்கள் நிறைவேற்றக்கூடியவர்கள் மார்க்கத்துடைய சட்டத்திட்டங்களை தெரிந்து அல்லாஹ் சொன்ன முறை பெற ஆரம் அழகாக நிறைவேற்றுங்கள் ரபுலால எங்களுடைய எல்லா அமல்வாதத்துகளையும் கபூல் செய்வானாக நல்ல அமல்வாதங்களுடைய பாக்கியங்களை எங்களுக்கு நசீவ் அவன் விரும்பக்கூடிய நல்ல செயல்களுடைய பாக்கியத்தை எங்களுக்கு நசீவாக்குவானாக ரபே ரஹ்மான் எங்களுடைய ஆயுளை நீடித்து வைப்பாயாக இன்னும் பல ரமதான்களுடைய பாக்கியங்களை எங்களுக்கு தருவாயாக மாத முனது ரஹ்மத்தின் விடுதலை அடைந்த நல்ல தியானங்கள் கூட்டத்தில் எங்களை சேர்த்தல்வாயாக